வணக்கம் மக்களே, welcome back. So நம்ம பிக் பாஸோட அடுத்த ஒரு ப்ரொமோ, அதாவது தொடர்ந்து ஆட்கள் வந்துகிட்டே இருக்காங்க அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ரீஎன்ட்ரி அப்படின்றது வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட்டை ஏற்படுத்த போகுது அப்படின்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து ஈஸியான ஒரு விஷயங்கள் இல்லை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு ப்ரொமோஸா இருக்கட்டும், அது என்ட்ரி அப்பவே வந்து நிறைய விஷயங்கள் நம்மளால கிளியராகவே கவனிக்க முடியுது அப்படின்றது. காலையில sunitha அவங்க வந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே என்னென்ன சொல்லணுமோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே டபால்னு தூக்கி போட்டு உடச்சிட்டாங்க. அந்த ரீஎன்ட்ரி அப்படின்றது வந்து யாருக்கு பெரிய பெரிய ஒரு டிராபேக்கா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா விஷாலுக்கு மட்டும் தான் அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். ஏன்னா sunitha கேட்டதா இருக்கட்டும், இல்ல இப்ப ரியா வந்ததுக்கு அப்புறமா கேட்கக்கூடிய கேள்விகளா இருக்கட்டும், அவருக்கு இப்பதான் அது என்ன அப்படின்றதே வந்து கொஞ்சமா ரியலைஸ் பண்ண முடியுது அப்படின்ற மாதிரி பாக்குறோம். பட் இதுல வந்து ஒருத்தங்களை வந்து தவறு அப்படின்ற மாதிரி நம்மளால சொல்லவே முடியாது. இதுல எல்லார் மேலயுமே, tharshika மேலயுமே தவறு இருக்கு அப்படின்றதான். ஓகேவா? அதை ஒருத்தங்களை மட்டும் பேஸ் பண்றதுனால நம்மளால அந்த இடத்துல எதுவும் பண்ண முடியாது. சோ அந்த இடத்துல தொடர்ந்து வந்து விஷாலுக்கு வர்றவங்க எல்லாம் அந்த ஒரு கேள்விகளே கேட்கப்பட்டுட்டு இருக்கிறதுனால விஷாலுக்கு அடுத்த கட்டம் என்ன பண்ண அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். இதுக்கு நடுவுல darsha gupta வராங்க, அவங்களுக்கு அப்புறமா வந்து arnav வராரு. சோ ஆர்னவோட என்ட்ரிக்காக தான் நம்ம எல்லாருமே பயங்கரமா வெயிட் பண்ணிருக்கோம். ஏன்னா அவரை தான் உள்ளுக்க வச்சு செய்ய போறாங்க. ஏன்னா நேத்து நடந்த டாஸ்க் இருக்கு இல்லையா நைட்டு, அதுல நம்ம கண்டஸ்டன்ஸ் வந்து பேசுனதை வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அப்படி ஒரு விஷயங்கள் தான் இருக்க போகுதுன்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் இப்போ வந்து நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்றது சூப்பர், வேற லெவல் சம்பவங்கள் காத்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த ஒரு வாரம் அப்படின்றது கொஞ்சம் மொக்கையாவே போயிடும் இல்லையா? கண்டஸ்டன்ட்டுமே என்ன யோசிக்கிறாங்கன்னா ஒரு வாரம் content இல்ல, நம்மளும் எப்படி கொடுக்க போறோம்ன்றது தெரியல, அதனால இது வந்து ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் அப்படின்ற மாதிரி தான் கண்டஸ்டன்ஸ் யோசிக்கிறாங்க. ஆனா இந்த சீசன் மட்டும் தான் எல்லாருமே கேமரா யோசிக்கிறாங்கன்றதை நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. ஸோ இப்ப நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், அதாவது மூணாவது ப்ரமோ அப்படின்றது வந்து சிவகுமாரோட என்ட்ரி அப்படின்ற ஒரு விஷயங்களை நமக்கு காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே மிட் eviction அப்படின்ற ஒரு விஷயங்கள் திரும்பவும் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்றதான். ஏன்னா மிட் eviction கடைசி 3-4 வாரமா ஊட்டிட்டு இருக்கீங்க, எப்பதான்டா மிட் eviction வைப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருந்தது. ஃபைனலா நம்மளோட ஏக்கங்கள் அப்படின்றது வந்து நிறைவேற போகுது அப்படின்னா, ஆனா இந்த மிட் எவிக்ஷனுக்காக அவங்க தேர்ந்தெடுக்க ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, எந்த வகையில அவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு அதுதான் கொஞ்சம் வந்து அக்செப்டபிளா இல்ல அப்படின்ற மாதிரி நம்மளால கிளியராவே பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல இந்த ஒரு ப்ரொமோ என்ன அப்படின்ற பேசிட்டு மிட் eviction பத்தி நம்ம அதை என்ன அப்படின்ற டீப்பா டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த மிட் எவிக்ஷனுக்கு முன்னாடி சிவாவோட என்ட்ரி. சிவா வந்து ஒரு சின்ன டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டாஸ்க்கை வந்து அவர் வந்து ரீட் பண்ணி காட்டுறேன் அப்படின்ற பேர்ல ஒரு விஷயம் பண்றாரு. அதாவது முதல்ல அவருக்கு வந்து வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், ஒவ்வொரு வாரமும் ஃப்ரெண்ட்ஷிப்ல வந்து தாவிக்கிட்டே இருக்கீங்களே, இப்போ யார் கூட உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. அது யாருக்கு கேட்கப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாக்குக்கு கேட்கப்பட்டிருக்கக்கூடிய கேள்வி அப்படின்றது. ஸோ ஆமாங்க, இவங்களுக்கா இருக்கட்டும் இல்ல ஜெஃப்க்கா இருக்கட்டும், தொடர்ந்து பேசப்பட்ட ஒரு விஷயங்கள் அப்பப்போ ஜம்ப் ஆகிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது நிலையா இல்ல, இந்த வாரம் இவங்களுக்கு சப்போர்ட்னா அவங்களுக்கு அங்க வந்துடுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயங்களை தான் அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஜாக்குக்கு வந்து டோட்டல் ஆஃப் அண்ணா அண்ணன் தங்கச்சி தங்கச்சின்னு பயங்கரமா கட்டி பிடிச்சி கொஞ்சினாங்க. அதுக்கப்புறமா இப்ப வெளியே போனதுக்கு அப்புறம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஸோ சோத்துல உப்பு போட்டு தின்னீங்களா அப்படின்றீங்களா, இல்ல எங்க வீட்டு உப்பையும் சேர்த்து தரேன் அப்படின்னு சொன்ன tharshika இன்னைக்கு சிவாவுக்கு வந்து ரொம்ப பாசமான ஒரு தங்கச்சியா ஒரு செலிப்ரேஷன் ஆன வீடியோஸ்லாம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ ஜாக்குக்கு கேட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு கேள்வி அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு கெமிலியான் ரேஞ்சில் வந்து இவர் பில்டப் கொடுத்து அந்த இடத்துல பேசிட்டு இருக்காரு. ஆனா மக்களோட ஆடியன்ஸோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருந்துன்னா, சிவகுமார் அவர்களே இந்த தடவை உள்ள வந்திருக்கீங்க, ஏதாவது சம்பவம் செய்வீங்களா இல்ல செய்யாம வெறும் பில்டப்போடவே வெளியே போயிடுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்விதான் அந்த இடத்துல எழும்பியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படின்றது. ஒருவேளை இது இவரோட கேள்வியா இல்லைன்னா ஆடியன்ஸ் சைட்ல இருந்து யோசிச்சுட்டு இருந்த ஒரு சில கேள்விகளை இவர் ஆப்ஷனா கொண்டு வந்திருக்காரா அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரியாவுக்கு கொடுத்த டாஸ்க் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவங்களோட கேம் இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சு நீங்க யாருக்குன்னா கொடுக்கணும்னா விஷால், arun, pavithra கரெக்டான கெஸ்ட்ல தான் அவங்க கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி எனக்குமே ஃபீல் ஆகுது. ஏன்னா விஷாலுமே arun வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, ஓகே இவ்வளவுதான், இதுக்கு மேல கேம் ஆடுறதுக்கு என்ன இருக்கு, இதை அப்படியே ரன் பண்ணி போக வேண்டியதான் அப்படின்ற மைண்ட் செட் அவருக்கே வந்துட்டு. ஸோ ரியா கொடுத்ததுன்றது கரெக்டான ஆப்ஷன். உண்மையாவே ரியாக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்றத நானுமே ஃபீல் பண்றேன். உள்ள அவங்க ஹேண்டில் பண்ண விதமா இருக்கட்டும், ஏன்னா நேத்து கண்டஸ்டன்ஸ் எல்லாம் ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க, ஐயோ பயங்கர சம்பவம் நடக்க போகுது அது இதுன்னு. ஆனா வர்றவங்க எல்லாம் ரொம்ப கியூட் மூமெண்ட் கொடுக்கறதுனால கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு, என்னடா நம்ம எல்லாம் எப்படியோ யோசிச்சு இவங்க எல்லாம் இவ்வளவு ஸ்வீட்டா இருக்காங்க. ஏன்னா வந்தவங்க எல்லாம் அந்த செலிப்ரேஷன்ஸ்க்கு வந்து மோட்டிவேட் பண்ற வகையில தான் அது வந்து இருந்தது. அது கிளியர் கட்டாவே தெரியுது. ஏன்னா இன்னைக்கு காலைல ரவி சார் வந்தப்போவா இருக்கட்டும், ஒவ்வொருத்தருக்கும் சொல்லப்பட்டது ஒரு ஃபேமிலி ரவுண்ட்ல வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து எப்படி எல்லாருக்கும் பாசிட்டிவ் அப்படின்ற விஷயங்கள் சொன்னாங்களோ அதே மாதிரியான பாசிட்டிவ் விஷயங்களை மட்டும் தான் அந்த இடத்துல அவங்க எல்லாருமே பேசியிருக்காங்க அப்படின்றதுதான் நான் வந்து பாக்குறேன். ஸோ ரவி சார் சொன்னது முழுக்க முழுக்க பாசிட்டிவ்னஸ் பொருந்தினதுதான் இருந்தது அப்படின்றது. அடுத்த கட்டம் யாரு அப்படின்னு பார்க்கும்போது என்டர்டெய்னர், அதாவது இந்த bigg boss வீட்டோட என்டர்டெய்னர் இன்னைக்கு பஞ்சராகி வீட்டுல கிடக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்றத நான் பாக்குறேன். கொஞ்சம் பாவமா பரிதாபத்துக்குரிய நிலைமையில தான் விஷால் இருக்காரு. ஏன்னா sunitha ல இருந்து ஒவ்வொருத்தருமே கேட்கப்பட்ட கேள்வின்றது அது ரிலேட்டடா தான் இருக்கு. தர்ஷி ரிலேட்டட், அன்ஷி ரிலேட்டட் தான் இருக்கு.
இதை இப்படியே விட்டுருந்தா கூட அது ஒன்றும் தெரியாது. திரும்ப திரும்ப இவங்க பேசுறதுனாலதான் அந்த ரெண்டு பொண்ணுங்களோட நேமும் அடிபடுதுன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஓகே, விஷால் பண்ணது தப்பு தான், இவ்வளவு தூரம் வந்தாச்சு, இந்த இடத்துல இதை பிரேக் டவுன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ரெண்டாவது இவங்க கேட்டது, அதாவது ரியா கேட்டதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, உங்க மேல இப்படி ஒரு நெகட்டிவ் விஷயம் இருக்குது, அது திரும்ப திரும்ப கண்டினியூ ஆகுது, அதுக்கான எக்ஸ்பிளேஷன் நீங்க ஒருவேளை கொடுத்தீங்கன்னா அது மாறும்ன்றதுக்காக தான் ரியா போய் கேட்டது. பட் sunitha கேட்டது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற உரிமையில போய் கேட்டது அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஸோ அது அவங்க கொடுக்குற அவர் என்ன தெளிவா சொல்றேன்னா, தர்ஷி அவ்வளோ ஓப்பன் அப்பாவே என்கிட்ட சொன்னா, இது content ஓ இல்லை என்னவோ ஒரு விஷயங்கள் சொன்னா அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் என்ன மட்டும் எல்லாரும் குறை சொல்றீங்க, நான் திரும்ப திரும்ப கேட்டுட்டு தானே இந்த விளையாட்டை விளையாண்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அன்ஷிக்கே அவருக்கு ஒரு விதமான ஃபீல் இருக்குன்றதும் அது கிளியராகவே தெரிஞ்சுது. sunitha கிட்ட அதை மறுத்தாலும் arun கிட்டயோ இல்ல வந்து சவுண்டு கிட்டயோ அதை எக்ஸ்பிரஸ் பண்ணார். அது ரியாலிட்டிக்கா இருக்கும்போது அது தப்பாயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ற. பட் இது bigg boss வீடு கரெக்டா. இப்போ விஷால் சொல்றது இன்னொரு விதத்துல நியாயம். ஒருவேளை தர்ஷிக்கு நோ சொல்லி ஒருவேளை தர்ஷி அப்படி அழுதுந்தாங்களோ அப்படின்னா அது வந்து நெகட்டிவா போயிருந்தோம் கண்டிப்பா விஷாலுக்கு பெருசா. அதாவது ஓவியா அந்த டைமிங்ல நடந்த ஒரு விஷயங்கள் நடந்திருக்கோன்ற மாதிரி அவரு ஃபீல் பண்ணியிருக்காரு. ஸோ அதை இன்னைக்கு அவர் எக்ஸ்பிரஸ் பண்ணும் போது தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ திரும்ப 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 ஒரு content ஐ வச்சு அடிச்ச மாதிரி இருக்கு. ஏன்னா இப்ப சிவகுமார் கேட்டிருக்கக்கூடிய கேள்வியும் விஷால் வந்து லவ் கண்டென்ட்டுக்கான என்டர்டெய்னரா அப்படின்ற மாதிரி கேட்காங்க. லவ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஆல்ரெடி ஒருத்தர் அங்க உடஞ்சிட்டான். ஸோ திரும்ப திரும்ப ஒரே விஷயங்களை எல்லாருமே வந்து அடிக்கிறதுன்றது வந்து வேலிடா இல்ல. பட் எல்லாரோட கேள்விவா விஷால் கிட்ட இருக்கிறது அந்த ஒண்ணுதான் இருக்கு, அதனால அவங்க கேக்குறாங்கன்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாமே. பட் ரவி சார் அந்த இடத்துல கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒப்பீனியன் வச்சிருந்தாரு. என்ன அப்படின்னா, அந்த சாப்பாடு டிக்கெட் டு ஃபினாலேல அவர் பண்ண அந்த பாராட்டுக்களை அவர் வந்து கொடுத்திருந்தாருன்னு நான் யோசிக்கிறேன். ஸோ அப்ப அந்த ஒரு விதங்கள் அப்படின்னு நடக்கும்போது திரும்பவும் இவர் வந்து இந்த கேள்வி கேட்கறது டோட்டலாவே விஷாலை வந்து பிளாக் பண்ணிருச்சு அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி அப்செட்டு, யார்ட்டையும் பேசாம அமைதியாவே இருக்காங்க. soundarya போய் பேசுறாங்க. soundarya என்ன சொல்றாங்கன்னா, tharshika பண்ணதே ஒரு விதமான லவ் content தான் நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா அவளுக்கு வெளியே பிரேக் ஆச்சுன்றது எனக்கு தெரியும், அது எப்படி சடனா ஒருத்தவங்க மேல இப்படி ஒரு ஃபீல் வரும், அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி அது தேவையில்லாத ஒரு டாக் சவுண்ட் பேசுறதுன்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அது என்னவாவும் இருக்கட்டும், அதை ஜட்ஜ் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கு உரிமை இல்லைன்ற கதை தான். ஓகே, விஷால் உங்களோட ஃப்ரெண்டா இருந்தாரு அப்படின்னா இன்னொருத்தவங்களோட ஃபீலிங்ஸை வந்து எடுத்துக்கிறதுக்கு அந்த இடத்துல ஆப்ஷன்ஸ் இல்லைன்றது. விஷால் என்ன சொல்றாரு, எனக்கு அது பிடிக்கும், இருந்தாலும் நான் வந்து இது இல்லை இல்லைன்னு நான் தெளிவா தான் சொன்னேன், அதை தர்ஷிகாவும் சொன்னா அப்படின்னு சொல்லும் போது பல இடத்துல நம்ம லிவிங்ல தான் வரோம், நீ என்னை இப்படி ஹக் பண்ண மாட்ற அப்படி இப்படி நிறைய இடத்துல பேசி அவங்க டிஸ்டன்ஸ் எடுக்கும் போதும் விளையாண்டதுன்றது விஷாலோட கேம் பிளே. பட் இன்னைக்கு அப்படியே மாத்தி பேசலாம். அன்ஷிக்கு கூட அவர் ஹியூஜ் ரெஸ்பெக்ட் இருக்கு, மத்தபடி எந்த ஃபீலும் இல்லைன்றதான் விஷால் சொன்ன வார்த்தைகளா இருந்தது இன்னைக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ்ல. ஸோ அப்படி இருக்கும்போது இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஆனா இப்போ ஒரு விஷயங்கள் நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியுது.
ஒருவேளை விஷால் பணப்பட்டி எடுத்துட்டு வெளியே போறதுக்கான ஆப்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாவே இருக்குது. ஏன்னா இத்தனை நாள் எப்படி எடுப்பாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருந்தது. பட் எனக்கு தெரிஞ்சு இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் திரும்ப திரும்ப வர்றவங்களும் அதே கேள்விகள் கேட்கப்படுறதுன்றதுனால அவருக்கு வந்து கண்டிப்பா இங்க இருந்து வெளியே போகணும் அப்படின்ற ஒரு ஃபீல் தான் அந்த இடத்துல வரும் அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் இருந்தாலுமே அது டவுன் தான், அதுக்கப்புறம் அவரால் இது எக்ஸ்பிரஸ் ஆகி உடஞ்சி வெளியே வர முடியாதுன்ற கருத்து என்னால பார்க்க முடியுதுன்றது. ரெண்டாவது கேள்வி சிவகுமார் கேட்கறது யாருக்கு மூணாவது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறம் அறம்னு அறுக்கிறியே, நீ எல்லாம் இன்னுமா வெளியே போகாம இது பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்கிறார். அறம் அறம்னு அறுக்கிறாரா இல்லையான்னு அது நமக்கு தான் தெரியும். எந்த இடத்தையும் இவர் அறத்தை பத்தி பேசல, கண்ணியத்தை பத்தி ஒரு இடத்துல பேசினானா அது வேலிடான ஒரு ரீசன். அது அறத்தை பத்தி எந்த இடத்துலடா அவர் அறுத்தாரு எனக்கு புரியலையே. இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே அப்படி பாக்கணும், Jacquline நேர்மையா இருக்கணும், pavithra இன்னைக்கு எல்லா கண்டஸ்டன்ட்டும் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஜென்யூனா இருக்கோம்ப்பா, நம்ம இப்படிதான் இருக்கணும்னு போட்டு ரம்பம் போட்டு கழுத்தை அறுத்துட்டு இருக்காங்க pavithra. அதை கேக்குறதுக்கு வழி இல்ல. ரயான் கிட்டத்தட்ட அறம் தான் ஜென்யூனா இருக்கணும், போன வாரம் மட்டும் அப்படி சொல்லிட்டு இப்ப மட்டும் எப்படி ஃபேக்கா இருக்கீங்க, ஜென்யூனிட்டி எங்க போச்சுன்னு சொல்லி அரு அருன்னு அறுக்குறாங்க ஒரு பக்கத்துல. ஏண்டா டே நீங்க எல்லாம் சேர்ந்து அறத்தை போட்டு அரு அருன்னு அறுப்பீங்க, அப்ப muthumaran மட்டும் அறத்தை அறக்க கூடாதுன்னா என்னங்கடா நியாயமா இருக்கு இது? அநியாயத்திலயும் பெரிய அநியாயமாலாம் இருக்குதுன்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா muthumaran மட்டும் வானத்துல இருந்து எகிரி குதிச்சு வந்துட்டார். இப்போ ரொம்ப ஜென்யூனு நாங்கெல்லாம் அப்பாவிங்க, நாங்க ரியலா இருக்கிறோம்னு சொல்ற soundarya வும் pavithra வும் இன்னைக்கு வந்து ஒன்னா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. எதை பத்தி அப்படின்னா அந்த முத்துக்குமரனை பத்தியும் தமிழை பத்தியும் பேசுறாங்க. சோ தமிழ் ஒருவேளை நல்லா தெரிஞ்சு நல்லா பேசுற அதை எக்ஸ்பிளைன் பண்ற வகையில இருந்தா நம்ம வின் பண்ணிட்டு போயிடலாம் போல அப்படின்ற மாதிரி சவுண்ட் ஒரு இடத்துல ஒரு விஷயம் போடுறாங்க. நான் என்ன கேக்குறேன், பவியும் சவுண்டும் ஒரு விஷயம் சொல்றாங்க, அவர் டைரக்டா மக்கள் கிட்ட ஆடுறான்ற மாதிரி சவுண்டு சொல்றாங்க. அவங்களோட ஃப்ரெண்டு விஷாலே உள்ளுக்கு வந்து என்ன வார்த்தை சொல்லிட்டு போனாரு, அவ உங்க யாரு கூடயும் கேம் ஆடல, அவ டைரக்டா மக்கள் கூட அவ விளையாடுறான்ற ஒரு வார்த்தையை தான் சொல்லிட்டு போனாரு. அத சவுண்டு கிட்ட எல்லாருமே சொன்னாங்க. ஆனா அப்ப அது நியாயமான ஒரு விஷயமா சவுண்டுக்கு பட்டது. அதே முத்து வந்து இங்க கேம் ஆடாம டைரக்டா மக்கள் கிட்ட ஆடுறான் அப்படின்னு சொல்லும் போது ஏன் தவறா தெரியுது இவங்க ரெண்டு பேருக்கும்னு எனக்கு புரியல. நாங்க ஜென்யூனா இருக்கோம், எங்க கிட்ட இருக்கிறத தான் நாங்க காட்ட முடியும் அப்படின்னா, நீ ஜென்யூனா இந்த மாதிரி இருக்கிறது எஃபோர்ட் போடாம கேஷுவலா அடிச்சுட்டு போறது உன்னோட பிளஸ் அப்படின்னா, முத்துக்கு பேசி அது எஃபோர்ட் போட்டு அடிச்சுட்டு போறதுன்றது வந்து அது அவருக்கான ஒரு பிளஸ். ஸோ இன்னொருத்தவங்களோட கேம் பிளேயை ஜட்ஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றவங்க எப்படிங்க நீங்க மட்டும் இன்னொருத்தவங்களோட கேமை வந்து ஜட்ஜ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இப்ப எனக்குள்ள வருதுன்றதான். சோ முத்துக்கிட்ட இருக்கிறது அந்த நாள்ல இருந்து நீ எஃபோர்ட் போடுற அப்படின்றதும் அந்த தமிழோட அருமையை ரொம்ப அழகா புரிய வச்சுன்னு சொல்லி ரவி சார் சொன்னது ஏன் உங்களால ஏத்துக்க முடியல? இப்போ பவி என்ன சொல்றாங்க, நான் ரியலா தானே இருக்கேன், எல்லாருக்குமே நானா, நீ எங்கம்மா ரியலா இருக்க? ஆரம்பத்துல ஒரு அப்பாவி நாடகம் ஆடினீங்க, இப்போ உன்னோட டார்கெட் ஏமா muthumaran கிட்ட தாவுதுன்றது எனக்கு தெரியல. ஏன்னா அங்க arun ஐ பத்தி பேசிருக்காங்க, விஷால் பத்தி பேசிருக்காங்க, ஜேக்க தங்கப்புள்ளன்ற விஷயங்கள் வரைக்கும் எல்லாமே இந்த இடத்துல பேசுவாங்க. ஆனா அதை எதையுமே ஏத்துக்காம முத்துவை மட்டும் நீங்க ரெண்டு பேரும் இப்போ புரளி பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ இந்த இடத்துல எழும்புது அப்படின்னே சொல்லலாம். அப்போ எல்லாருக்குமே ஓரளவு கெஸ் ஆயிருச்சு முத்து தான் அங்க வின் பண்ண போறான் அப்படின்ற ஒரு விஷயங்கள். சோ அதனாலதான் அவங்களால அதை ஏத்துக்க முடியலன்ற ஒரு பாயிண்ட்டும் நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. கரெக்டா? சோ இப்போ வந்து இவங்க பேசிட்டு இருக்கிறது அதுதான். முத்து அப்போ டைரக்டா மக்கள் கிட்ட ஆடணும்னா நம்ம எல்லாம் எதுக்கு? நீங்க டைரக்டா மக்கள்கிட்ட தானே ஆடுறீங்க. பவிட்ட கேட்டா நான் நானா இருக்கேன், மக்களுக்கு பிடிச்சா ஓட் போடட்டும், மக்களுக்கு இது பண்ணா என்ன வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும் போது அதை தானே முத்துக்குமாரனும் செய்யறாரு. நீ என்ன தவறுன்னு சொல்லியோ இல்ல நான் ஃபேக்கோ இல்ல மேனிப்புலேஷனோ என்னமோ ஒண்ணு பண்றேன், அதை நான் இந்த வீட்டுக்குள்ள பண்றேன், அதுக்கான முடிவை மக்கள் எடுத்துக்கிட்டுன்னு சொன்னா அப்ப மட்டும் ஏன் எல்லாருக்கும் தவறா தெரியுதுன்ற மாதிரி எனக்கு தெரியல. சோ அறத்தை பத்தி இவர் எந்த இடத்துலயும் பேசல. ஒருவேளை டயலாக் எழுதி கொடுத்தவன் போன சீசனை பார்த்து ஒருவேளை டயலாக் எழுதிட்டு வந்துட்டானான்றதும் நமக்கு தெரியல அப்படின்ற மாதிரி தான் அதை நம்மளால பார்க்க முடியுது. சரியா? இங்க யாருமே அறத்தை பத்தி பேசல, எல்லாருக்குள்ளயும் பிளஸ் மைனஸ் இருக்கு, எல்லாருமே எல்லா நெகட்டிவும் தவறுகளும் பண்ணதான் செய்யறாங்கன்றதும் எல்லாருமே எல்லா இடத்துலயும் பார்த்துட்டு தான் இருக்கும். முத்து ஒன்னும் விதிவிலக்கு கிடையாது. அந்த இடத்துல பொய்யே சொல்ல உண்மையை மட்டும்தான் பேசணும், உண்மையை மட்டும்தான் நடக்கணுன்ற மாதிரி விதிவிலக்கு இல்ல. நாங்க நல்லவங்கன்னு சொல்ற ரெண்டு தேவதைங்கள் தான் இன்னைக்கு முத்து மேல முழுக்க முழுக்க வன்மம் அப்படின்ற ஒரு விஷயங்களை கக்குனதை நான் ரியாலிட்டிக்கா பார்த்தேன். நாங்க வந்து குட்டு குட்டுன்னு சொன்னவங்க தான் ரியாலிட்டிக்கா பார்த்தோம் அப்படின்றதான் நான் ஃபீல் பண்ண ஒரு விஷயமா இருந்தது அப்படின்றது. ஸோ இப்போ நடந்திருக்கிறதும் கிட்டத்தட்ட அதான். bigg boss வீட்டுக்குள்ள சாச்சனாவும் என்ட்ரி கொடுத்தாச்சு அப்படின்றது. ஸோ சாச்சனாவோட என்ட்ரி முத்துக்கு உண்மையாவே ஹாப்பியா இருக்கும். ஏன்னா முத்து பயங்கரமா எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்க ஒரு ஆள் அவங்க தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு பாயிண்ட் அப்படிங்கும்போது வர்ஷினிக்கு இப்போ வரைக்குமே அவங்களுக்கு என்ன டாஸ்க் கொடுத்தாங்க அப்படின்றது bigg boss வீட்டுக்குள்ள யார்ட்டையுமே சொல்லல. காரணம் என்னன்னா அவங்க என்ன சொன்னாங்க, ஆப்ஷன்ஸ் வரும்போது நான் வந்து அதை பண்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மேம் வணக்கம். கைத்தட்டலால் இவ்வளவு தூரம் வந்தது Jacquline கேம். நான் பாராட்டுகிறேன் Jacquline. ஒருவர் நம்ம வாழ்க்கையில மேல போக யாராச்சும் இருப்பாங்க, யாரோட உதவி இல்லாம யாரும். அதை தான் சொல்றேன்ல, இங்க அவங்க அவங்க விளையாட இப்போ பவியுமே இண்டிவிஜுவல் கேம்ன்றாங்க. ஆனா ஆரம்பத்துல இருந்து பார்க்கும்போது பவியுமே முதல்ல தர்ஷி கூட இருந்தாங்க, அதுக்கப்புறமா வந்து ஆனந்தி கூட, அதுக்கப்புறமா வந்து அன்ஷி கூட, அன்ஷி இப்ப போனதுக்கு அப்புறமா திரும்ப இப்ப சவுண்டு கூட, இந்த மாதிரி தான் தாவி தாவி தான் அவங்களும் கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஜெஃப்ரிக்கு அப்புறமா அன்ஷி அப்படின்ற மாதிரி தாவிட்டு இருக்காங்க. சோ இங்க வந்து எல்லாருமே அந்த கேம் தான் ஆடுறாங்க. ஆனா முத்து மட்டும் ஆகும் இல்ல ஜாக்லினும் அதை பண்ணக்கூடாது அப்படின்றது வந்து எந்த விதத்துல நியாயமான ஒரு வார்த்தைகள் அப்படின்றது வந்து நம்மளால ஏத்துக்க முடியலன்றதான். சோ இவங்கெல்லாம் டைரக்டா மக்கள் கிட்ட கேம் ஆடலாம். ஆனா முத்து வந்து bigg boss வீட்டுக்குள்ள இருக்கவங்க கூட மட்டும் தான் கேம் ஆடணும்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்றதுல மேபி உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க. சோ ரெண்டாவது இப்போ வர்ஷினி வந்து அவங்களோட ஆப்ஷன்ஸை வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி bigg boss எனக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாரு. ஆமா, உன்னோட டாஸ்க் என்னன்னு கேட்டா இல்ல நான் எல்லாரும் இருக்கும் போது சொன்னேன். சோ எல்லா என்ட்ரியும் வந்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு விஷயங்கள் அப்படின்றது வந்து நடந்திருக்கு அப்படின்றது. இன்னொன்னு மாமாச்சன ஒரு விஷயம் பண்ணாங்க. என்ன அப்படின்னா விஷால் பத்தின கிளியர் எக்ஸ்பிளனேஷன் இன்னைக்கு எந்த இடத்துலயும் கட் பண்ணாம அவர் வாயாலே என்ன நினைச்சாரு, விஷாலுக்கு வெளியே வெளியே பயங்கர நெகட்டிவ்னஸ் இருக்கு, அது எல்லாத்தையும் உடைக்கிறக்காக பண்ணப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்றது. அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வர்ஷினி தன்னோட சீக்ரெட் டாஸ்கா அந்த இடத்துல உடைக்கிறாங்க. ஸோ சீக்ரெட் டாஸ்க் என்ன அப்படின்னா, இந்த வாரம் மிட் eviction இருக்கு. ஆடா பாவிங்களா, எவ்வளோ பெரிய விஷயத்த இந்த பொண்ணு சர்வசாதாரணமா இவ்வளோ நேரம் மறைச்சு வச்சுட்டு எல்லாரு கூடயும் ஒண்ணு மண்ணா சிரிச்சு பேசி விளையாண்டுட்டு இவ்வளோ பெரிய ஆப்ப வச்சிருச்சே அப்படின்னு நம்மளோட கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே அங்க கதறிட்டு இருக்க ஒரு மொமெண்ட் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மிட்வீக் eviction ஒருவேளை கிடையாதுன்ற மைண்ட் செட்டு தான் அவங்க இருக்காங்க. எல்லாருமே மணி பாக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயங்களை தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது வர்ஷினியோட இந்த ஒரு ட்விஸ்ட் அப்படின்றது வந்து அங்க யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படின்றதான் நான் வந்து பாக்குறேன். ஸோ வர்ஷினி இந்த மிட்வீக் eviction அப்படின்னு சொல்லும் போது அங்க எல்லாருமே வந்து ஷாக் ஆறாங்க. அடுத்த ஒரு இப்பவுமே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, வர்ஷினி பிராங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ராணா வந்து முதல் நாள் வந்து ஒரு பிராங்க் பண்ணார் இல்லையா, கிட்டத்தட்ட அந்த ஒரு பிராங்க் பண்றாங்கன்னு தான் அவங்க எல்லாருமே நினைக்கிறாங்க. ஸோ அப்ப அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் என்ன அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து சொல்றாங்க. ஹாய் ஹாய்மா. அந்த ஆப்ஷன்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மிட்வீக் எவிக்ஷன்ஸ்ல யாரு இருக்க போறாங்க, யாரை எவிக்ட் பண்ண போறாங்க அப்படின்றத முடிவு பண்ண போறது யாரு அப்படின்னா, வந்திருக்கக்கூடிய முதல் 8 கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க, ரீஎன்ட்ரியில வந்தாங்க இல்லையா, அந்த 8 கண்டஸ்டன்ஸ் தான் முடிவு பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்களை சொன்னதுமே பயங்கரமான ஒரு ஷாக். இப்ப இதுல வந்து ரயானுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஏன்னா அவர்கிட்ட டிக்கெட் டு ஃபினாலே இருக்கு. ஸோ ஃபினாலே நிக்க போற ஒரு ஆள் அப்படின்னா அவருக்கு இதை நினைச்சு பயப்படணுன்ற அவசியம் கிடையவே கிடையாது. முத்துக்கும் அந்த ஆப்ஷன்ஸ் இல்ல, ஜாக்குக்கும் அந்த ஆப்ஷன்ஸ் இல்ல. ஏன்னா வந்தவங்க யாருமே எந்த இஷ்யூஸுமே இல்ல அப்படின்ற மாதிரி நம்மளால பார்க்க முடியுது. அப்ப arun உக்கும் அந்த இடத்துல இஷ்யூஸ் இல்ல. ஒருவேளை இது ஆப்ஷன்ஸ் யார் யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த மிட் எவிக்ஷன்ஸ்ல யார் யாருக்கான பேச்சுக்கள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேபி soundarya, அப்படி இல்லைன்னா வந்து pavithra, விஷால், இவங்களுக்குள்ள மேபி நிறைய போட்டிகள் இருக்கும். இவங்கள யாரை வெளியேத்துறது அப்படின்ற ஆப்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா சவுண்டுக்கு இப்போ கொஞ்சம் பக்குன்னு இருக்கு. ஏன்னா வந்தவங்க எல்லாம் நீ பெருசா ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அந்த இடத்துல soundarya வந்து அந்த இடத்துல கோவப்படுறாங்க. பெருசா எந்த கான்ட்ரிபியூஷனும் இப்பவுமே இப்ப கொடுக்கல. அந்த இடத்துல பேசுறதா இருக்கட்டும், இல்ல அவங்கள பத்தின விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது அவங்க அதுல விருப்பப்படல என்ன. ஸோ அப்ப இதுல வந்து ஷாக் ஆகிறது யாரு அப்படின்னா பவி. ஆல்ரெடி பவிக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கு, மிட் வீக் eviction இருக்கு, வந்ததுன்னா அவங்க தான் போவாங்க அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்றாங்க. ரெண்டாவது அதுக்கு நடுவுல மணி பாக்ஸ் வந்தா அதை தூக்கிட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லயும் அவங்க வந்து இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா வந்து மணி பாக்ஸ்க்கு விஷாலுக்கும் பவித்ராவுக்கும் பயங்கரமான ஒரு மோதல் இருக்கும். முன்னக்கூட்டியே வந்து மணி பாக்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அதை தூக்கிட்டு அவங்க போயிருவாங்க அப்படின்றது. அப்படி இல்லை அப்படின்னா மிட் வீக் எவிக்ஷன்ல பவி போக வேண்டியிருக்கும், அடுத்தது வீக்கெண்ட்ல ஒரு சம்பவம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல நான் ஃபீல் பண்றேன் அப்படின்றதான்.
ஸோ இப்போ இந்த ஆப்ஷன்ஸ் நடக்குது. இதை வந்து அனௌன்ஸ் பண்ண உடனே நம்மளோட கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே பயங்கர ஷாக்கிங்காக உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளால கிளியராகவே பார்க்க முடியுது அப்படின்றது. ஸோ என்ன நடக்க போகுது இந்த மிட் வீக் எவிக்ஷனுங்கும் போது இவங்கெல்லாம் எந்த அடிப்படையில வன்மத்தை வச்சு ஒருவேளை செலக்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு உள்ளுக்கு வந்திருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் யாருமே இங்க வன்மமா இல்லை. இந்த 93 நாள் 94 நாள் அப்படின்னு நீங்க எஃபோர்ட் போட்டு வந்திருக்கீங்க, அவ்வளோ சீக்கிரத்துல நாங்க உங்களை காயப்படுத்த விரும்பல அப்படின்றதுல ரீஎன்ட்ரி கொடுத்த கண்டஸ்டன்ஸ் arnav ஐ தவிர மத்த எல்லாருமே தெளிவா இருக்காங்க. இன்னும் darsha gupta வரணும், அவங்க எப்படி ஃபீல் பண்றாங்கன்றத அவங்க சொன்னாதான் நமக்கு வந்து புரியுன்ற ஒரு விஷயம் இருக்கு. அடுத்தது வந்து சாச்சனாவோட ரிப்ளை என்னவா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு அப்படின்றது. சாச்சனாக்கும் சவுண்டுக்கும் சும்மாவே ஆகாது, பட் அது நமக்கு பொறுத்து இருந்து பார்த்தாதான் தெரியும் அப்படின்றது. ரொம்ப ஸ்வீட்டான மூமெண்டா தான் இப்போ வரைக்குமே வந்து நம்மளோட கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே நடந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் நம்மளால கிளியரா வந்து பாத்துக்க முடியுது அப்படின்றது. ஸோ வர்ஷினியோட இந்த ஒரு ட்விஸ்ட் அங்க யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ மேபி ஒருவேளை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இது வேற மாதிரி இருந்திருக்கும். ஸோ சிவகுமார் பில்டப்லாம் அதிகமாக தான் கொடுக்குறாரு. எப்படி அவரோட டாஸ்க் ஆடுறாரு, உள்ளுக்க இருந்து இந்த ஒன் வீக் இருக்கு இல்லையா, அந்த ஒன் வீக்ல எடுத்த நேமை சேஞ்ச் பண்ணிட்டு போறாரா அப்படின்னு பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு அப்படின்றதுதான். முத்து எப்பவும் போல ரொம்ப அழகா சிரிச்சுக்கிட்டே எல்லா விஷயங்களையும் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. நீ என்ன கமெண்ட்ரி கொடுப்ப, நான் வந்து ஒஸ்ட்டுன்னு சொல்றியா, நீ என்னன்னு வேணாலும் சொல்லிக்கோ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லைன்றதுல ரொம்ப கிளீன் அண்ட் கட்டா வந்து முத்து வந்து நடந்துக்கிறத நம்ம எல்லாராலையுமே பாத்துக்க முடியுதுன்றது. ஆனா அதே நேரம் அட்வைஸும் எடுத்துக்கிறாரு எல்லாருக்கிட்டையுமே. என்கிட்ட வந்து நீ ஒரு குறை சொல்லணுமா, நீ சொல்லுமா நான் கத்துக்கிறேன், தப்பா நான் கத்துக்கிறேன். எல்லாருமே என்ன சொன்னா நீ இண்டிவிஜுவல் கேமரா கேம் ஆடு, அதாவது இன்டெரக்டா சொல்றாங்க, ஜாக்கு இது எதுவுமே வேணாம், இண்டிவிஜுவல் பிளேயரா இறங்கி ஆடு முத்து அப்படின்றது. ஃபேட்மேன் எல்லாருக்குமே ரிவ்யூ கொடுத்தாரு. அவ்வளோ நேரம் பொறுத்து இருந்த bigg boss முத்துக்கிட்ட வரும்போது மட்டும் போதும், ரொம்ப அதிகமா போய்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாரு அந்த இடத்துல. இல்லைன்னா முத்துக்கு மட்டும் இல்ல, அங்க இருக்க அத்தனை பேருக்குமே இன்னைக்கு கிளியர் கட்டா டைட்டில் யாருக்கு அப்படின்ற விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். பட் அவர் சொன்ன ஒரு சென்டென்ஸ்லயே அது வந்து கிளீன் அண்ட் கிளியரா தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அவரை வந்து சொல்லியிருந்தது விட்டுறாத குமாரா அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. டவுன் ஆயிடாத உனக்குத்தான் அப்படின்றதான் அந்த இடத்துல சொல்றாங்க. சோ அந்த ஒரு வார்த்தையே முத்துக்கு தெளிவா புரிஞ்சுக்கும், மத்தவங்களுக்கு புரிஞ்சிருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனா முத்துக்கு தெளிவா புரிஞ்சுக்கும். ரெண்டாவது ஒரு விஷயம், பவியும் சவுண்டுக்கும் அது புரிஞ்சதுனாலதான் அங்க புரளி அப்படின்ற ஒரு விஷயங்கள் பேசப்படுற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். சோ உண்மையான புரளி அங்க நடந்துகிட்டே இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் முத்துவை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க, முத்துவை வந்து ஒருத்தவங்க வந்து பாராட்டுறாங்க, அந்த ஒரு விஷயங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்றது. இவங்க வந்து வர்ஷினி கூடவும் எல்லாரு கூடவும் உட்கார்ந்து இருந்து வெளியே என்ன நடந்துச்சுன்ற கதைகளை கிளியரா கேட்பாங்க.
கேட்டு முடிச்சுட்டு வந்து என்னடா தனித்தனி செக்மெண்டா போய் இவனுங்கெல்லாம் கேட்கறானுங்க அப்படின்ற மாதிரி பொருளி பேசுறாங்க. பொருளி குயின்ஸோட ரியல் ஃபேஸஸ் அப்படின்றது வந்து நல்லாவே டார் டாரா கிழிஞ்சு இந்த வாரங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான். பவி நம்ம நினைக்கிற அளவுக்கு இன்னசென்ட் அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்ல, கைண்ட் ஹார்ட்டட் தான் இல்லைன்னு நம்ம சொல்ல, பட் கேமா அப்படின்னு பார்க்கும்போது பவி அவ்வளவு இன்னசென்ட்லாம் கிடையாது அப்படின்ற விஷயங்கள் தெரிஞ்சது. ஆனா ரவி சார் இதுக்கு நடுவுல ஒரு விஷயங்கள் சொன்னாரு, எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. ராணவ் இருந்ததுனாலதான் soundarya நீ தப்பிச்ச அப்படின்ற விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எல்லாரோட கவனமே எங்க திரும்பிச்சுன்னா ராணவோட அவன் இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கான், அவன் அந்த சேட்டை பண்றான் இதை பண்றான் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் திரும்புது. ஸோ அந்த ஒரு விஷயங்கள்னாலதான் நீ தப்பிச்சுக்கிட்ட அப்படின்ற மாதிரி வந்து சவுண்டு கிட்ட சொன்னாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு பேரோட கேரக்டருமே ஒன்னாதான் இருக்குது. சவுண்டு ராணாவோட கேரக்டர்ஸ் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். பிஆர் ஒர்க் இருக்குதா இல்லையான்றது நமக்கு வெளியே பார்த்தாதான் தெரியும். எல்லா விஷயங்களும் ஓகே தான், ஓகேவா? ஸோ அதை வச்சுதான் அவர் வந்து சொல்றாரு, உனக்கே வெறுப்பாதுன்னா நீ பண்ற விஷயங்களும் முதல்ல மக்களுக்கு அப்படிதான் இருந்தது. அவன் அதிகமா பிராங்க் அது இதுன்னு பண்ணதுனால அவன் மேல மக்களுக்கு நெகட்டிவ்னஸ் அப்படின்றது டகால்னு திரும்பிருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வர்ஷினியோட Secret Task ஒரு வழியா வந்து எல்லாருக்குமே இன்னும் sachana, darsha gupta, அப்புறம் arnav எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இது முடியும் அப்படின்றது. இப்ப மக்கள் எல்லாருமே லைவுக்கு எதுக்காக வெயிட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்னவோட என்ட்ரிக்காக, அங்க நடக்க போற ஒரு சம்பவத்துக்காக அப்படின்றதான். எதுக்கு அந்த சண்டை வந்தது, எதுக்கு ஜெஃப்ரி வச்சு இவர் பேசுறாரு அப்படின்ற கேள்விகள் அந்த இடத்துல எழும்புதுன்றதான். சோ ஜெஃப் ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அதை பார்த்துட்டு வந்ததுனாலதான் arnav இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறாருன்ற மாதிரி பாக்குறேன். ஏன்னா என்னைய மட்டும் நல்லவன்னு சொன்னதுக்கு இப்படி என்னையெல்லாம் பிளாஸ்ட் பண்ணீங்கல்ல, அவனும் கிட்டத்தட்ட அதே விஷயங்கள் தானே பண்ணிட்டு போயிருக்கான் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அதுக்குள்ள அங்க மேனசம் இல்லையா, அது இல்லையா, இது இல்லையான்னு சொல்லி பெரிய பஞ்சாயத்தே அங்க வந்து ஓடிட்டு இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு தலைவன் வந்து சம்பவத்தை பண்ணிட்டாரு. ஏன்னா எப்போ வீட்டுக்குள்ள இறங்கலாம், உங்களை வச்சு செய்யலாம், பாய்ஸ் டீமை வச்சு செய்யலாம் அப்படின்றதுல ரொம்ப எதிர்பார்ப்போட எக்ஸ்பெக்டேஷனோட வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. சோ அப்படி இருக்கும்போது சடனா இந்த ஒரு விஷயங்கள் அப்படின்றது வந்து அக்செப்டபிளா இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனாலதான் அவரு 24 ஹவர்ஸும் பாத்துக்க. ஏன்னா நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா நான் உள்ள போனா வேற லெவல் சம்பவம் செய்வேன்னு இறங்குன அடுத்த செகண்டே வந்து சம்பவத்துல, அதாவது முதல்ல ரியா இதே வேகத்தோட தான் வந்தாங்க தெரியுமா, வைல்ட் கார்டா இருக்கும்போது. அப்ப இதே மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி தான் வந்த ஸ்பீட்ல வெளியே போனாங்க. சோ அப்படி இருக்கும்போது இப்ப arnav வந்து ஒரு விஷயம் பண்றாரு இல்லையா, எனக்கு தெரிஞ்சு இந்த ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்றதே வந்து பிராங்க் bigg boss பண்ற மாதிரி தான் அது ஃபீல் ஆகுது. ஒருவேளை அது பிராங்கா இருக்குன்ற பட்சத்துல நான் வீட்டுக்குள்ள வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு, நீங்கெல்லாம் என்ன டவுனா பேசுனீங்கல்ல, நான் வெளியே போய் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களை பிளாஸ்ட் பண்றேன் அப்படின்றதுக்காக பண்ணப்பட்ட ஒரு விஷயமா தான் அது வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஓகே, ஜாக் சொல்ற மாதிரி எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருப்பா, உனக்கு கண்டிப்பா மைண்ட் அளவுல கொஞ்சம் பாதிப்பு இருக்கும், இல்லைன்னு நான் சொல்லல. பட் இருந்தாலும் வார்த்தைகள் பிரயோகிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஏன்னா ஸ்டேஜ்ல போயிட்டு தான் அவர் ஜால்ரா அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து அந்த இடத்துல உடைச்சிட்டு போனார். ஸோ அப்போவுமே ஸ்டேஜ் மேனர்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பேசினாங்க. அப்படி இருக்கும்போது இங்க வந்து திரும்ப அவர் இந்த ஒரு விஷயங்கள் பண்ணியிருக்கிறது அப்படின்றது வந்து எல்லாருமே அதை தான் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இந்த பிளேஸ்க்கு ஒரு டெக்கோரம் இருக்கு, ஒரு மேனர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பேசுங்க, வார்த்தைகளுக்குன்ற ஒரு மரியாதை இருக்கு, அந்த மாதிரி நீங்க பேசுங்க அப்படின்ற மாதிரி முத்து சொன்னது எல்லாமே அதுக்காக சொல்லப்பட்டதுதான். ஆனா அவர் முழுக்க முழுக்க வன்மத்தோட தான் வந்திருக்காரு பொழந்து தள்ளுறதுக்கு. மேபி அவர் கேட்கக்கூடிய ஒரு 10 கேள்வியில ஒரு கேள்வியாவது நியாயமான கேள்வியா இருக்காதா? மக்கள் எல்லாரோட மைண்ட்லயும் இந்த கேள்வி இங்க கேட்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். மேபி ஏதாவது 1-2 கேள்வியாவது அதுல வந்து தட்டுப்படும் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அப்படி இருந்ததுன்னா அந்த சம்பவங்கள் வேற மாதிரி இருக்கும் அப்படின்றதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ற ஒரு விஷயங்கள் அப்படின்றது. நிறைய பேர் லைவ் பாக்குறீங்க, கொஞ்சம் லைக் போடலாமே மக்களே. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம் மக்களே, என்னென்ன நடக்குது, என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத. ஸோ பார்த்துட்டு லைவ்ல arnav ஓட என்ட்ரி வந்ததுக்கு அப்புறமா என்ன நடந்தது அப்படின்றத நம்ம திரும்பவும் டிஸ்கஸ் பண்ணுவோம் லைவ்ல. ஸோ மறக்காம அப்போ வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. So thank you for your supports, likes and comments மக்களே. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். டாடா, பாபாய்.